Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கத்திரிக்காய் வச்சு ஒரு அருமையான துவையல் செஞ்சுருக்கேங்க. நம்ம கத்திரிக்காயில் பல வெரைட்டி செஞ்சுருப்போம். ஆனால் துவையல் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இது இட்லி தோசைக்கு சுடு சாதத்துக்கு நெய் ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ சாப்பிட்டு பாருங்களேன், அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காய்னா சில குழந்தைங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது பிசைஞ்சி நெய்யில் பிசைஞ்சு கொடுத்து பாருங்களேன், அருமையாக சாப்பிடுங்க. இதுக்கு தேவையானது என்னென்ன வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் மூணு கத்திரிக்காய் தாங்க எடுத்திருக்கிறேன். மூணு கத்திரிக்காய் வந்து எனக்கு தேவை, அவ்வளோதாங்க தேவைப்படுது. அதனால் நான் இந்த மூணு கத்திரிக்காய் எடுத்து இந்த ஸ்டவ்வில் வச்சு சுட போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஜல்லடை மாதிரி இல்லைன்னா நீங்கள் அந்த ஃப்ளேம்லேயே வச்சு கூட சுடலாங்க. ஒரு ரெண்டு வச்சு சுடலாம், மூணு வச்சு சுட முடியாது, ரெண்டு வச்சு சுடலாம், அப்புறம் அப்புறம் ஒன்று வச்சு சுடலாங்க. அந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஆகும். இந்த மாதிரி சுட்டால் கொஞ்சம் எல்லாம் ஈவனாக பரவி சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ நான் இதை திருப்பி வச்சு நல்லா சுட போகிறேன். இது நல்லா வதங்கணுங்க. அந்த அளவுக்கு வதங்கி செஞ்சால் தான் நல்லா அருமையாக இருக்கும். இது நல்லா வெந்தால் தான் துவையலே டேஸ்ட்டாகி வரும், இல்லைன்னா காரம் அடிக்கும். இப்போ நான் இந்த மாதிரி ஃப்ளேம் வச்சு சுட்டுட்ருக்கேன். இப்போ வந்து இதுக்கு என்னென்ன தேவைன்னு வாங்க பார்க்கலாம். நான் வேர்க்கடலை சிறிதளவு எடுத்துருக்கிறேன். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வேர்க்கடலை போட்டால் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த துவையலை என்ஹான்ஸ் பண்ணும் டேஸ்ட்டை. இப்போ வரமிளகா மூணு எடுத்துக்கிறேங்க. இந்த மூணு வரமிளகாவே காரசாரமாகவே இருக்கும், அருமையாக இருக்கும். மல்லி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். சீரகம் சிறிதளவு தான் எடுத்துருக்குறேங்க. இந்த மூணு கத்திரிக்காய்க்கு இந்த அளவு எடுத்தாவே போதும். இது நான் பச்சையாக தாங்க போட போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக பச்சையாக போட்டு நம்ம அரைக்கும்போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போ மூணு பல் பூண்டு, அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் வந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் இதெல்லாம் எடுத்து தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அந்த தோலெல்லாம் நீக்க போகிறேன். இந்த தோலெல்லாம் நீக்கி ஒரு பக்கம் எடுத்து வைக்கலாம். இப்போ நான் வறுத்துக்க போகிறேன் எல்லாமே. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு முதல்ல நம்ம வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துக்கணும். எப்போவுமே துவையலுன்னா இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு இல்லாத துவையல்களே கிடையாது. அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பிறகு ஒரு மூணு பல் பூண்டையும் இதில் நான் சேர்த்திட்டேன். பூண்டு கொஞ்சம் ஒரு சிலர் பச்சையாக போடுவாங்க. இந்த மாதிரி போட்டு வதக்கும் போது கூட நல்லா இருக்குங்க. அரை அரைக்குறையான வதக்கலாக இருக்கும் இது. இப்போ நான் மல்லியும் வரமிளகாவும் சேர்த்திட்டேன். இப்போ நான் இதை எடுத்து வச்சுக்க போகிறேன். எல்லாம் வத நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க.
இப்போ இதுக்கு வேர்க்கடலை வந்து நான் இது வந்து வறுத்த வேர்க்கடலை, அதனால் நான் அதை வந்து இதோட சேர்த்திக்கிறேன். சீரகமும் பச்சையாக இதோட சேர்த்திக்கிறேன். பச்சையாக வேர்க்கடலை இருந்தால் வறுத்து போடுங்க, பச்சையாக போட்டுறாதீங்க. நான் இது வறுத்த வேர்க்கடலைங்கிறதுனால தான் இதோட சேர்த்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், தோல் உரித்து கத்திரிக்காய் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளி, அது சுண்டக்காய் அளவு புளி, இதை நல்லா நசுக்கி பார்த்தோம்னா ஒன்றரை அளவு சுண்டக்காய் புளியை எடுத்துக்கணும். நம்ம கொஞ்சமாக போடணும் புளி, நிறைய போட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மூணு கத்திரிக்காய்க்கு இவ்வளோ இருந்தாவே போதும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது எல்லாமே அரைச்சிக்கிறேன். கொத்தமல்லி தழை கத்திரிக்காயோட அரைச்சிக்கிறேன். முதல்ல இது நம்ம அரைச்சிக்கணும். ஏன்னா இது வந்து பொடி ஆகணும். முதல்ல நம்ம கத்திரிக்காயோடு சேர்த்தி போட்டால் கத்திரிக்காய் நைஸ் ஆகிடும், இதெல்லாம் நைஸ் ஆகாது ஈரத்தில். அதனால் முதல்ல நம்ம இது பொடியை வந்து அரைச்சிக்கலாம். ஏன்னா இது புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கோ இல்லை செய்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் இது சொல்லுறேன். நானும் சில இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கிறேன். எல்லாம் ஒன்றா போட்டு கூட பண்ணி அப்புறம் ஃபெயிலியர் ஆகிருக்குது. அதாவது சும்மா வீட்டில் இருக்கும்போது செ நான் யூடியூப்பில் கலந்துக்காததுக்கு முந்தி சொல்கிறேன். அதுபோல் பெண்கள் வந்து கற்றுக்கணும். யூடியூப் பார்த்து தான் கற்றுக்குறாங்க இப்போ எல்லாருமே. இப்போ நான் பாருங்கள், அரைச்ச பிறகு கத்திரிக்காயும் போட்டு கொத்தமல்லியும் போட்டு அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த அளவு அரைச்சி வச்சாச்சு. ரொம்ப நை ஓரளவு இருந்தால் போதுங்க. இப்போ நான் இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறேன். கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம தாளிப்பு கொடுத்தா போதும். நான் வந்து உப்பு நான் ஏற்கனவே போட்டுட்டேங்க, அது உங்களுக்கு காட்டலை. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. பார்க்கும்போதே வாய் ஊறுதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிடும்போது நம்ம நிறைய துவையல் செஞ்சுருப்போம், ஆனால் இந்த மாதிரி கத்திரிக்காயில் துவையல் அருமையாக இருந்தது.